வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நம் வீட்டில் இருக்கும் பல்லி தனது தோலை உரிக்கின்ற அற்புதமான காட்சியை இதுவரை எவரும் பார்த்திருக்க மாட்டீர்கள். டிஸ்கவரி சேனல், நேஷனல் ஜியாகிரபி போன்ற சேனல்களில் காட்டில் இருக்கும் பல பல்லிகளை தோல் உரிப்பதை பார்த்திருக்கலாம். ஆனால் நமது வீட்டில் நம் கண் முன்னே தினந்தோறும் நடமாடி கொண்டிருக்கும் இந்த சிறு உயிரினம் இந்த பல்லி. இந்த பல்லி தோல் உரிக்கின்ற காட்சியை மிக மிக அற்புதமாக வீடியோ எடுத்து உள்ளேன். நன்றாக பாருங்கள். நான் கூட இதை நம்பவே இல்லை. முதலில் எதேச்சையாக அப்படியே கூர்ந்து கவனித்த பல்லி மேலே என்னடா ஏதோ ஒட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தேன். அப்புறம்தான் தெரியுது பல்லி தன்னோட தோலை உரிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியாமல் உடனே கேமராவை எடுத்து அது முன்னாடி போன உடனே அது பயத்தில் தோலை உரிக்கிறத அப்படியே நிறுத்திச்சு. பயந்து போய் இங்கேயும் அங்கேயும் ஓட ஆரம்பிச்சிருச்சு. சரி, எனக்கு இப்படி ஒரு காட்சி இன்னொரு முறை கிடைக்குமான்றது தெரியாது. இருந்தாலும் அது உரிச்சு இருக்கிற பாதி நிலையில் கொஞ்சம் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். பாருங்கள், மேலே அப்படியே உரிச்சிருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஓடுது, பயந்துன்னு ஓடுது. பின்னாடி நானும் போகிறேன். அப்படியே காலண்டர் பின்னாடி போய் மறைஞ்சிக்கிச்சு. மெதுவாக தூக்குறேன் பாருங்கள், எங்கேயோ போய் உக்காந்துக்கிச்சு. பெரிய கால அது பாருங்க, அது பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. உண்மையிலே அற்புதமான காட்சிங்க, நம்பவே முடியல. பாம்பு தான் தன்னோட தோலை உரிக்கிறதோ அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அது பாம்பு தோல் உரிச்சிச்சுன்னா அந்த தோலை அங்கேயே விட்டு இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கிற பல்லிங்க தோலை உரிக்கிச்சு விடுறது கிடையாது. ஏன்னா அந்த தோலை அதுவே சாப்பிட்றது. இந்த காட்சியத்தை நான் ரெண்டாவது வீடியோவில் பாதி கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். அது உரித்த தோலை அதுவே எப்படி அழகாக சாப்பிடுன்றதை பாருங்கள். பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரும் பாருங்கள், 2 செகண்ட். அது பாருங்க, அது பாருங்க, இது பாருங்க, தன்னோட தோலை உரித்து எப்படி சாப்பிடுது பாருங்க. அடாடா, உண்மையிலே உண்மையிலே பிரமாதங்க. ஐயோ, அவ்வளோ ருசியாக இருக்கு போல இருக்குது அந்த தோல் அதுக்கு. Super super super.
உண்மையிலே யாரும் பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை பல இதில் நம்ம இந்த அளவுக்கு கவனிச்சிருக்க மாட்டோம். உண்மையிலே இது எனக்கு ஒரு பாக்கியங்க. இது இப்படி ஒரு காட்சி நேரடியாக பார்த்ததில்ல. அப்படிப்பட்ட காட்சியை நான் பார்த்து ரசித்து விரும்பின இந்த காட்சியை உங்களுக்கு கொடுக்கறதுல மிக மிக சந்தோஷம் அடைகிறேன். இது முதல் முறையான வீடியோன்றதுனால என்னால் சரியாக கூட பேச முடியல. பாருங்கள் எவ்வளோ ருசியாக இருக்குது பாருங்கள். அதுக்கு எவ்வளோ நாக்கை எப்படி சொயிட்டு சொயிட்டு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பருங்க, சூப்பருங்க. இந்த வீடியோ கொஞ்சம் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள் please. Thank you very much.